புது ட்ரெஸ்ஸில் அழுக்கு பட்டுருச்சு. கடகடகன்னு கையில் அலசுனேன், போகவே இல்லை. அவசரப்பட்டு ஆலாவை தூக்கி ஊற்றிடுவேனா, மொத்தமாக போயிடுச்சு. கரையும் போச்சு, கூட சேர்ந்து கலரும் போயிடுச்சு. அதே அழுக்கு ஹஸ்பண்ட் ட்ரெஸ்லேயும் பையன் ட்ரெஸ்லேயும் இருக்குது. என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆலா மட்டும் ஊற்றி வாஷ் பண்ணியிருந்தேன். திரும்ப அந்த ட்ரெஸ்ஸு மொத்தமாக குப்பைக்கு தான் போயிருக்கும். அதுக்காக தான் நான் இன்றைக்கி ஸ்டேப்யூர்லேருந்து மேஜிக் வாஷ் வாங்கியிருக்கேன். நல்லா செம்ம திக்காக இருக்குது. கொஞ்சமாக ஒரு அரை பக்கெட் தண்ணியில் ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு எடுத்து பார்த்தா பளிச்சுன்னு வந்துருச்சு. சில கரையெல்லாம் போகாத கரையை லைட்டாக கையில் தேய்ச்சி விட்டோம்னாவே எல்லா கரையும் போயிடுது. ஸோ கலர் ட்ரெஸ்ஸுக்கு அழுக்கு போக வைக்கிறதுக்காக இனிமேல் ஆலாலாம் ஊற்றி ட்ரெஸ்ஸை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆலான்றது வெள்ளை துணிங்களுக்கு மட்டும்தான். பட் இந்த மேஜிக் வாஷ் எல்லா துணிங்களுக்குமே யூஸ் பண்ணலாம். வெள்ளை துணி, கலர் துணி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். Washing machine top load, front லோடும் use பண்ணிக்கலாம். ஹேண்ட் வாஷ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா கீழே லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டிஎம் பண்ணிடுறேன். பாய்.